பெங்களூருக்கு எதிரான கடந்த 5 போட்டிகளில் 4 CSK வென்றுள்ளதால், கணிப்புகள் அனைத்தும் சென்னைக்கு சாதகமாகவே உள்ளது. மேலும் பெங்களூரு CSKவிற்கு எதிராக IPLலின் அனைத்து போட்டிகளிலும் 31% போட்டியில் மட்டுமே வென்றுள்ளது. இருந்தாலும் பெங்களூரு அணியை மஞ்சள் வீரர்கள் குறைத்து மதிப்பிட மாட்டார்கள். ஏனென்றால் கிங் கோலி மிகச்சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார். டூப்ளஸ்டிஸ் எந்த போட்டியையும் தனக்கு சாதகமாக மாற்றக்கூடியவர் என்பது CSKவிற்கு நன்றாகவே தெரியும். போதாததிற்கு ரஜத் படித்தர் மற்றும் தினேஷ் கார்த்திக் போன்றோர்கள் ஆட்டத்தின் போக்கையே மாற்றக்கூடியவர்கள். Will Jacks England சென்றுவிட்டதால் இன்றைய ஆட்டத்தில் கிளென் மேக்ஸ்வெல் ஆடலாம். சென்னையை பொறுத்தவரை மொயீன் அலி ஏற்கனவே இங்கிலாந்து சென்றுவிட்டார். அவருக்கு பதிலாக மிச்செல் சாண்ட்னர் களமிறங்க வாய்ப்புள்ளது. ருத்ராஜ் மற்றும் ரச்சின் ரவீந்திரா துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கி டேரில் மிச்சேல் மூன்றாவதாக உள்ளே வரும் வாய்ப்புள்ளது. ரஹானேவின் மோசமான ஆர்மை கருத்தில் கொண்டு அவர் ஆடாமல் அவருக்கு பதிலாக சமீர் ரிஸ்வி களமிறங்க வாய்ப்புண்டு. மழைக்கான வாய்ப்பு இன்று மாலை 50%க்கும் மேலாக உள்ளது. ஒருவேளை மழை குறுக்கீட்டால் போட்டி கைவிடப்பட்டால் சென்னை பிளே ஆப்பின் நான்காவது அணியாக உறுதிப்படுத்தப்பட்டு ஹைதராபாத் அணியின் வெற்றி தோல்வியை பொறுத்து மூன்றாவது அல்லது நான்காவது இடத்தை பிடிக்கும். 20 ஓவர்கள் முழுவதும் வீசப்பட்டு சென்னை அணி வெற்றி பெற்றால் ஹைதராபாத் மற்றும் ராஜஸ்தான் அணிகளின் வெற்றி தோல்வியை பொறுத்து இரண்டாவது இடம் வரை முன்னேற முடியும். நாம் சென்ற காணொளியில் குறிப்பிட்டதைப் போல பெங்களூரு அணி பிளே ஆப் செல்வதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாகவே உள்ளது. இன்றைய போட்டியில் RCB முதலில் பேட் செய்தால் 18 ரன்கள் வித்தியாசத்தில் சென்னையை வெற்றி பெற்றாலோ அல்லது இரண்டாவதாக பேட் செய்தால் 11 பந்துகள் மிச்சம் இருக்கும் போது சென்னையை வென்றாலோ அதற்கான பிளே ஆப் வாய்ப்பு கிட்டும். ஆனால் இப்படி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. மீண்டும் சந்திப்போம். நன்றி.